Hi hi super. Arumugam ஹாய்ப்பா, சாப்பிட்டாச்சா? ரொம்ப அழகா இருக்கீங்க, thank you. பேச வேண்டும். ஹாய், how are you? நல்லா இருக்கேன் கேம் சேஞ்சர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா. live ல இருக்கவங்கெல்லாம் ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
அங்க ஏன் போறீங்க? இங்கே தானே விளையாட சொன்னேன். அவ்வளோ தூரம் எதுக்கு போற? Hi, your name? என்னோட பேர் மஞ்சுளா சக்திவேல்ப்பா. சரண்யா ஹாய்ப்பா. சிஸ்டர் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் எப்படி இருக்கீங்க? Thank you. Like போட்டாச்சா?
இந்த இருட்டுல சுத்தினா கண்ணுலயா தெரியாது. சதி பண்ணி பண்ணி.
எந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்கள்? விழுப்புரமா? ஆமாப்பா, விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட். நல்லா இருக்கேன் சிஸ்டர். டுடே என்ன ஸ்பெஷல்? சாப்பிட்டாச்சா?
ஸ்பைடர்மேன்.
ஹாய் நித்தி, என்ன டின்னர்? பொங்கல்பா, வெண்பொங்கல் சட்னி. Hi Saranya sister. அதான் தூக்க தூக்கமாக வருது இன்னைக்கு. ஹாய் சரண்யா. கிறிஸ்டோஃபர் ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? Hi hi. Evening நித்தியை மட்டும் கூப்பிடுறேன்னு கேட்டேனா? ஆஹா, அப்படி சொல்லலை. நீ எங்கே போன ஈவினிங் live ல இருந்து? நீ ஆளையே காணோம். உங்ககிட்ட பேசி நீ கமெண்ட் போட்டுட்டு இருந்தல்ல, ஈவினிங் வர சொன்னார் மாமா, வந்தா வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தியா? அப்புறம் சண்டே வர சொல்லி சொன்னேன். அப்புறம் நீ ஆளையே காணோம். இன்னொரு கமெண்டு ஒன்றா ரெண்டு கமெண்டு யாருன்னே தெரில. அப்போ நாங்களும் வரலாமா? வந்தால் உங்களை நேரில் பார்க்க முடியுமா? செஞ்சிக்கு வரலாமா அப்படின்னு சொல்லி கமெண்ட் வந்துனே இருந்துச்சு. அதுதான் நான் சொன்னேன், இல்லை live ல வந்து இனிமேல் பேசக்கூடாது அதெல்லாம், அதை பற்றிலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
உங்களுக்கு எந்த ஊர்? செஞ்சிப்பா. மச்சான் வணக்கம். சாப்பிட்டாச்சா? லைக் போட்டாச்சு. வணக்கம். அப்புறம் இன்னைக்கு ஒர்க் எப்படி, பரவாயில்லையா?
விடக்கூடாது.
ஹாய் மணிகண்டன்.
நான் வராது.
அதான் நித்தி சொல்லிட்டு இருந்தாப்புல, எனக்கு திரும்ப அந்த மாதிரி கமெண்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் மாமா கிட்ட.
உன்னால எவ்வளோ ஸ்பீடாக சுத்த முடியுமோ சுத்து. அமிர்தா சுத்து. அதான் கிட்ட. ஆனால் ரன்னிங் ரேஸில் வந்து நான் தோக்கடிக்க முடியாது.
ஸ்லோவா போ, உழப்பற.
ஏய்.